Fare and lovely தான் இங்க இருக்கும். 30 நாளில் சிவப்பழகு அப்படின்னு சொல்லி. 30 நாள் இல்ல, 30 வருஷம் தேய்ச்சாலும் சிவப்பாக முடியாதுன்னு தெரியும். ஆனா அதை வித்தான்ல இங்க. அதை லீட் பண்ணி தான் இங்க காஸ்மெட்டிக் கம்பெனி வந்து இன்னைக்கு வந்து காஸ்மெட்டிக் கம்பெனி வந்ததுக்கு பிற்பாடு இவ்வளவு பெரிய சந்தை, ஒரு ஐரோப்பிய நாடுகள் இல்லாத சந்தை இந்த இந்திய மார்க்கெட்ல தான் இன்னைக்கு இருக்குது. காஸ்மெட்டிக் எப்படி நடந்தது அதுதான் இங்க இருக்குது. செல்போன் எடுத்துக்கோங்க. செல்போன் வந்து அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள்ல பணக்காரர்களை உபயோகப்படுத்துற பொருளாக தான் இருந்தது. ஆனா இந்திய சந்தையை பிடிச்சிட்டான். அதிகமான செல்போன் விற்கிற நாடு இந்தியா தான் தெரியுமா உங்களுக்கு? சாம்சங் கம்பெனியில் இல்லாத செல்போனே கிடையாது. அப்டேட் பண்றாங்க. மாறி கன்சியூமரா மாத்துறதுல மல்டிநேஷனல்ஸ் கம்பெனி மக்கள் தொகை தான் டார்கெட் பண்ணி அடிக்கிறான். இன்னைக்கு வறுமையில் இருக்கிறவன் தன் அத்தியாவசிய பொருளை விடவும் அனாவசிய பொருளுக்கு மக்களை செலவு பண்ண வைக்கிறதுங்கிறது தான் மல்டிநேஷனல்ஸ் கம்பெனி இந்த மாதிரியான பெரும் முதலாளிகளோட பின்புலம். அதை மாத்திடுவான், அவங்களை கன்சியூமரா மாத்திடுவான். உங்களோட அத்தியாவசிய பொருளை விட நீங்க பாருங்க, அத்தியாவசிய பொருளா இருக்கிற எந்த பொருளோடவும் செல்போன் வச்சிருப்பாரு ஒருத்தர். பாத்தீங்கன்னா அதுக்கு செலவு பண்ணுவாரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா புது ஆண்ட்ராய்டு போன் வாங்குவாரு, ஸ்மார்ட் போன்.